Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders very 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 excited. எல்லா வீடியோவும் அப்படி தான் உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான செய்தி சொல்லுவேன், இல்லைன்னா பல துக்ககரமான செய்தி சொல்லுவேன். இன்னைக்கு நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயத்த சொல்லியிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. ஆமாம், நம்ம லதாக் ரைடு அருமையாக கிளம்ப போகிறோம். இன்னும் சில மணி நேரங்களில் நான் வீட்டில இருந்து கிளம்பிடுவேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நான் குளிக்கணும், அதுக்கப்புறம் அந்தால ஜாக்கெட்டு பேண்ட்டை போட்டுட்டு அந்தால கிளம்ப வேண்டியதுதான். இவ்வளோ நேரம் வண்டியில் மாட்டுறதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆயிட்டுங்க. எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆனாலும் எல்லா சாமானும் கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு இந்த போர்ட்டிகோவுக்கும் வீட்டுக்குள்ளேயும் போர்ட்டிகோவுக்கும் வீட்டுக்குள்ளேயும் அம்புட்டு நேரம் நடந்திருக்கேன். காலு பிச்சுக்கிட்டு வலிக்குது. கிளம்பும் போதே இவ்வளோ போராட்டமா அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இருந்தாலும் ஒரு எக்ஸைட்டடில் அது தெரியலை பார்த்துக்கிடுங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விண்ணு விண்ணுன்னு வலிக்க ஆரம்பிக்குது. இருந்தாலும் அதெல்லாம் தூரத்துக்கு போடுவோம், சரியா? அதெல்லாம் வேண்டாம், நமக்கு அந்த சொல்லியே வேண்டாம். நம்ம போகிறது எங்கே? உம்லிங்கலா. ஆமாம், அந்த சந்தோஷத்தில் இருப்போம். அதுவும் போக போகிறது. கரும்புலி தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. நம்ம கரும்புலி ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு என்னைய. எல்லா நேரமும் நம்ம என்னதான் செலவு பண்ணி வச்சாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் செலவு இல்லைன்னா ஒரு ஏழரை இழுத்து நடு ரோட்டில் நிற்க வச்சுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. 2-3 வாட்டியாக அந்த கரும்புலி அப்படி தான் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ கரும்புலி அந்த தொல்லை எதுவும் இல்லாத அளவுக்கு பக்காவாக ரெடி பண்ணிட்டேன். இருந்தாலும் ஒரு டவுட்டு வந்துச்சு கரும்புலியை வச்சு எனக்கு. ஏன்னா இந்த உம்லிங்லா ரைடு வந்து நான் ஒத்தையில பண்ணலல்ல, நம்ம கேஆர்எஃப் இப்போ ஒரு 15-20 பேர் வாராவ. அப்போ அவியலை நான் வந்து நல்லபடியாக கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறது என்னோட வேலை இல்லை. நான் என் வண்டியை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வைங்களேன், அவிய தான் எல்லாம் என்னைய பார்த்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஆகிடும். அப்போது நான் வந்து என் வண்டி நல்லா தெளிவாக வச்சுக்கிடணும், நம்ம பிரேக் டவுன் இல்லாத அளவுக்கு வண்டியை பார்த்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். என்னடா பண்ண, என்னடா பண்ண, புதுசாக வண்டி வாங்குவோமா, இந்த வண்டியை கொடுத்துட்டு வண்டி வாங்குவோமான்னு என் பொண்டாட்டி செருப்பாக அடிக்கா. அது ஏன்டா உனக்கு ஒரு ஆளுக்கு எத்தனை வண்டி வச்சிருப்ப ரோட்டில் வீட்டில் அப்படின்ட்டு. அதனால் அது அந்த சிந்தனையே தூக்கி குப்பையில் போட்டாச்சுன்னு வைங்களேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப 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 ஒரு டவுட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம கேஆர்எஃப்ல ஒருத்தரான நம்ம செந்தில் அண்ணே ஒரு ஐடியா சொன்னார். இல்லை என்னத்தை போட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கா, நீ வேணா என் வண்டி எடுத்துகிட்டு போயேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போது எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருந்துச்சு, என்னடா நம்ம கரும்புலியை விட்டுட்டு போகிறதுக்கு நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கே, ஆனாலும் கரும்புலியை வச்சு சில ப்ராக்டிக்கல் பிரச்சனைகள் வருது பற்றிலா, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது நம்ம செந்தில் சொன்னதே சரி அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதனால் நேற்று 2 நாளைக்கு முன்னாடி போயிட்டு நான் செந்தில் அண்ணன் வண்டியை எடுத்துகிட்டு வந்தேன் பார்த்துக்கிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி, பயங்கரமாக மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சுருக்கிறாப்புல. அவ்வளோ அருமையாக ஒரு டூரிங் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா மேட்டரையும் அதில் வச்சுருக்காப்புல. இன்னும் சொல்லப்போனால் ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் வச்சுருக்கோம். எல்லாம் வச்சு, அதுவும் கேஆர்எஃப்ல நம்ம ஹெல்மெட்டை மாட்ட வேண்டியதான், வண்டி எடுத்துட்டு ஓட்டிட்டு போகவே வேண்டியதான். அந்த அளவுக்கு அந்த வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. வண்டி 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 வண்டின்னு சொல்லிட்டு இருக்கியாடா, நீ தம்ப்நெயில கூட மறைச்சி வச்சிருக்க, அப்போ வண்டி என்ன வண்டி அப்படின்னா யாருக்காவது கெஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கெஸ் பண்ணுங்க. பண்ண மாட்டீங்களா? இப்படிலாம் யூடியூபர் சொல்லுவாங்களே, மற்ற சேனலெல்லாம் எம்புட்டு கெஸ் பண்ணுறாங்க, கீழே டக்கு டக்கு டக்குன்னு கமெண்ட் வருது. நீங்கள் யாராவது அப்படி பண்ணுறீங்களா? என் வேதனை எனக்கு தான். சரி, நமக்கு முன்னாடி தான் அதான் இருக்காப்ல. ஆமாம், அதான் இருக்காப்ல. வேற லெவலில் இருக்குங்க. ஐயோ, பார்க்க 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 சூப்பராக இருக்கே. இதில் ரைடு போனால் என்னுடைய குவாலிட்டியே கூடிரும். ஆமாம், ஒரு ப்ரீமியம் ஆகிடும். நான் வந்து ஒரு ஊப்ளாஸ் ரைடரு. ஆனால் இந்த பைக்கை ஓட்டினா என்னையுமே வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறவங்க, என்னை பற்றி தெரியாதவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? ஓஹோ, இவாள் பெரிய ரைடர் போல இருக்கு, ப்ரீமியமான ரைடர் போல இருக்கு, இவாள் கிட்ட வச்சுக்கிடுறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடணும் அப்படிங்கிற அளவுக்கு நினைப்பாவா. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான வண்டி. படிக்கட்டுகள் இறங்கி அதன் அருகே நான் சென்று உங்களுக்கு நான் அதை காட்டப் போகிறேன். கப்பாருங்க, எவ்வளோ சூப்பராக ஒரு BMW நிற்கிது. ஆஹா, அந்த லோகோ ஒன்று இருக்குது. அந்த BMW அப்படிங்கிற ஒரு லோகோவுக்கு தாங்க காசு. எல்லாம் பக்கவாக மாட்டியாச்சு, நம்மளோட பேனியர்ஸும் போட்டாச்சு. வண்டி பக்கவாக இருக்கா? எல்லாருக்கும் கொஞ்சம் ஷாக்காக இருக்குல்ல? எனக்குமே தாங்க ஷாக்காக இருக்கு. இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சேனே, நடந்துருச்சு. ஏன் நானும் ப்ரீமியமான ஒரு பைக்கில் ரைடு போக போகிறேன் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? மூச்சு விட முடியல, அவ்வளோ கஷ்டம். ஏய், சந்தோஷமாக இருக்கு. உம்லிங்களால் பேச வேண்டிய டயலாக்கை காயல்பட்டினத்தில் பேசுகிறேன். நானும் நினச்சி நினச்சி பார்த்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குங்க. ஐயோ ஐயோ, எனக்கு வெக்கமாக வேற இருக்கு. இந்த பைக்கா, BMWலையா நான் பைக் ஓட்டுறேன். ஆனால் அதுக்காக 1250 850 வச்சுருக்கவங்களாம் சொம்பையா, நீ என்னமோ 310 சிசி வச்சுக்கிட்டு ஆட்டுறியா ஆட்ட அப்படின்னாங்கன்னா, நமக்கு இது ப்ரீமியம் தாங்க. அந்த BMWன்னு போட்டிருக்கு பத்திலா, அதுவே வேற லெவலு, வேற லெவலு. ஆமாம், நம்மளுடைய திருப்பூர் டானுக்கிட்ட இந்த வண்டியை பற்றி போட்டோவை அனுப்பி விட்டோம் பார்த்துக்கிடுங்க. அவர் போட்டு விட்டாரு, சூப்பர் அப்பு அப்படின்னாரு. அப்போ விழுந்துச்சியா மணி? நம்ம அண்ணனே சொல்லிட்டாப்ல. அதனால நமக்கு வந்து இந்த வண்டி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு ஆசை. இதில் GS இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்னு சில பேர் நினைப்பிய. ஏங்க, நமக்கு என்ன வாய்க்குதோ அதுக்கு தானே, அது கூட தானே குடும்பம் நடத்த முடியும். நமக்கு 310 R அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த ஆரை நம்ம ரேசிங் எடிஷனை நம்ம ரேஸுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே அழகாக ஜம்முன்னு பயன்படுத்தி வண்டி ஓட்ட வேண்டியதுதான். அப்புறம் GS தான் வேணும்னாச்சுன்னா சாப்பிட்டா பிரியாணியே தான் சாப்பிட முடியுமா? ஒரு நாள் பிரியாணி, ஒரு நாள் கஞ்சி. இன்னைக்கு எனக்கு வந்து பிரியாணி தான் கிடைச்சிருக்கு. பிரியாணிக்கு மேலே பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக. இந்த பாக்ஸ் வந்து அண்ணனோட பாக்ஸ் தான்.
இந்த பாக்ஸ் வந்து அண்ணன் ஏற்கனவே மாட்டி கொடுத்துட்டாப்புல. அதில் நான் என் பேரை ஒட்டிக்கிட்டேன், காயல் ரைடர். பாருங்க, அவர் ஜஸ்ட் ரைடு அது இதுன்னு நல்லா ஜம்முன்னு ஒட்டியிருந்தாப்புல. என்னோட பேனியர்ஸ் அவர் வந்து அண்ணன் வந்து இன்னும் செந்தில் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பேனியர்ஸோட கொடுத்தாப்புல, பேனியர்ஸில் சேடில் பேக்கோட கொடுத்தாப்புல. ஆனால் எனக்கு வந்து சேடில் பேக்கு இந்த இல்லை இரு, ஏன் ஏன் பேச விடுதா பாரு, உன் பக்கத்தில் வந்தவொன்னே கொஞ்சிரியோ. சரி, கொஞ்ச நாள் உன் கூட உன்னையும் பார்த்து கொஞ்சம் முடியாதுல்ல. சரி சரி, இந்த பாருங்க எரிஞ்சிருச்சு. நான் வந்து திருச்சியிலேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சைலன்சரில் பட்டு அப்படியே இந்த பக்கம் இருக்கோ பேக் வந்து பட்டு இது மாதிரி ஒரு மாதிரி இதாகிட்டு பார்த்துடுங்க. ஸோ அதனால் இது எரிஞ்சிட்டு பார்த்தீங்களா, அதனால் நம்ம வந்து பேனியர்ஸை மாட்டி பார்ப்போம்னு நினச்சேன். அந்த சேடில் ஸ்டேலே வந்து என்னோட பேனியர்ஸ் உட்காந்துருச்சு. அதனால சூப்பராக இருக்குது. இந்த பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக மாடிஃபிகேஷன் பண்ண பைக்குங்க. என்னென்ன மாடிஃபிகேஷன் இருக்குங்கிறத நான் அப்படியே உங்களுக்கு சொல்லட்டா? கொஞ்சம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பார்த்துடுங்க. நீங்கள் அப்படியே பாருங்கள். நான் செம்ம இதாக இருக்குது. என் லக்கேஜ் ஏன்டா இம்புட்டு கட்டி வச்சிருக்கிற லூசு பையன் மாதிரி, எங்கடா போய் குடும்பமாக நடத்த போகிறாங்கிட்ட அப்படின்னா, அந்த அளவுக்கு லக்கேஜை வந்து நான் இப்போ வந்து திருச்சி போனப்புறம், அதாவது சேலம் போனதுக்கப்புறம் காரில் மாற்றிடுவேங்க. இந்த லக்கேஜ் இந்த கிட்ட வெளியே அவுட் சைடில் இருக்கல நான் கட்டி வச்சிருக்க லக்கேஜ்லாம் சேலத்தில் வச்சு காரில் மாறிடும். ஒரு காரும் வருது நம்ம ரைடில், அதுக்கு மாறிடும். மற்றது எல்லாமே என் வண்டியில் இருக்கும். பக்காவாக தேசிய கொடி ஏற்றியாச்சு பாருங்க. இந்த வாட்டி தான் நம்ம ரொம்ப பக்தியோடு போகிறோம். எதுக்கு தேசிய கொடி ஏற்றணுன்னா, அதுவும் சில பேருக்கு தெரியும் உங்களுக்கு. நம்ம கார்கில்ல பாகிஸ்தான் கூட நம்ம சண்டை போட்டு அதை வின் பண்ணி கிட்டத்தட்ட 25, கிட்டத்தட்ட இல்லை மிகச்சரியாக 25 வருஷம் ஆகுது. வெற்றியோட வருடம் வந்து இதுதான் 25வது வருஷம். ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நாங்கள் போகிற வழியில் கார்கில் வழியாக போனால் நம்ம வந்து அங்கே செலிப்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடியெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இதே கொடியை ரெண்டு வாங்கினேன் பார்த்துடுங்க. ஒன்று என் பையன் வாங்கி வச்சுக்கிட்டான், அந்த பிறகு அவன் சைக்கிளில் மாட்டிக்கிட்டான். எனக்கு தந்தே ஆகணும்ப்பா, நான் மட்டும் என்ன இதுவா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சைக்கிளில் வாங்கி வச்சுக்கிட்டான். சரி சரி, நம்ம பிள்ளைகள் கேட்டால் கொடுத்தானே ஆகணும், அதனால் ஒன்று கொடுத்தாச்சு, ஒன்று வண்டியில் நிற்கிது பார்த்துடுங்க. இது BMWல 310 R 310 cc பார்த்துக்கிடுங்க. இதில் வந்து மாடிஃபிகேஷன் நிறைய பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக நமக்கு வந்து ஃபாக் லைட்டு ரெண்டு போட்டுறாப்புல. இது ஒரு லோயர் ஆங்கிள், இது வந்து ஹையர் ஆங்கிள். இதை மூடி வச்சிருக்குது. ஒயிட்டு எல்லோ ரெண்டுமே இருக்கும். எல்லோ வந்து நம்ம அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் அப்படியே ஓப்பன் பண்ணோம்னா இப்படியே மூவ் பண்ணி வெளியே வந்துடும். இப்போ கொஞ்சம் தள்ளிக்கலாம், அந்த மாதிரி வச்சிருக்கோம். அப்புறம் ஒரு வாட்டர் ஹோல்டர் ஒன்று வச்சிருக்காரு. இதுவும் வந்து நல்ல BS DTP கம்பெனியோடது. இந்த இது போட்டிருக்காப்புல. அப்புறம் இந்த இன்ஜின் கிராஷ் கார்டு போட்டிருக்காப்புல. அப்புறம் இப்போ உள்ளே வந்து இன்ஜின் ஆயில் எல்லாமே ப்ரீமியமாக மாற்றி வச்சிருக்காப்புல. அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைலன்சருக்கு ஒரு இது என்ன சொல்லுவிய, ஒரு கார்டு மாதிரி போட்டிருக்காப்புலன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் சேடில் ஸ்டே போட்டிருக்காப்புல. சேடில் பேக் போடுறதுக்காக நான் அதை மாற்றி என்னுடைய பேனியர்ஸை தூக்கி இதில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் டூரிங்க்கு போகிறதுனால நம்ம ஏர் புஷன் சீட் வச்சிருக்காப்புல. இதுவும் அவரோட தான், அண்ணன் தான், நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். அப்புறம் BMW மோட்டாரோட டேங்க் பேக் வச்சிருக்காப்புல. டேங்க் பேக் வந்து கிட்டத்தட்ட 13,000 ரூபாய்க்கு வாங்கினாரா. நல்ல ஸ்ட்ராங்கான சூப்பர் குவாலிட்டி. பிஎம்டபிள்யூட தெரியாத உங்களுக்கு. ஆனால் இப்போ எனக்கு வந்து இது ஓகேவா அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்னுடைய ரெனாக்ஸ் டேங்க் பேக்கில் வைக்கிற அளவுக்கு உண்டான பொருளை வைக்க முடியல பார்த்துடுங்க. எல்லாத்த தாண்டி இங்கிட்ட ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கீல்ல, இந்த டிவி என்ன தெரியுமா? இதுதாங்க ஆண்ட்ராய்டு டிவி. இருங்க இருங்க, ஆன் பண்ணி காட்டுறேன். ஐயா, ஏன் அங்கே போச்சே? வெல்கம்னு வரும் பாருங்க, welcome. சூப்பரான ஒரு ஆண்ட்ராய்டு டிவிங்க. எனக்கு இந்த ஒன்று போதுங்க, இந்த ஒன்று போதும். நம்ம இதில் ஃபோன் ஹோல்டரும் வச்சுருக்காப்புல. ஃபோன் ஹோல்டரில் ஃபோனை வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணுறதை விட அண்ட் இந்த டிவியில் இருந்துச்சுன்னா நமக்கு ஃபோன் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறதுக்கு, டச் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. மேப்பை மாற்ற முடியல, பாட்டு மாற்ற முடியல, இதெல்லாமே வந்து இந்த இது இருக்கும்போது பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்டு நம்ம காரில் எப்படி ஆண்ட்ராய்டு ஆப்பிள் டிஸ்பிளே இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. இந்த பாருங்க, ஆப்பிள் கார் பிளேன்னு போட்டிருக்கு இல்லையா? இப்போ நம்ம என்னோட ஃபோன், இப்போ நான் வச்சிருக்க ஃபோன் வந்து இதில் கனெக்ட் ஆகிடும். இந்த கனெக்ட் ஆகி மேப் வந்துச்சு பாருங்க. இப்போ நமக்கு வந்து கூகுள் மேப்பு, அதுக்கப்புறம் கூகுள் யூடியூப் மியூசிக்கு, அப்புறம் கால் வந்தது, நம்ம நேரடியாகவே நம்ம மொபைலில் என்னென்ன இருக்கோ அது அப்படியே இந்த டிஸ்பிளேல வந்துடும். அது ரொம்ப ஒரு பெரிய யூஸ்ஃபுல். நமக்கு லாங் ரைடு போகிறதுக்கு இது மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லுங்க. ஆண்ட்ராய்டு ஆப்பிள் இது கிட்டத்தட்ட 20,000 ரூபா வருது. இதை ஒரு எக்ஸ்ட்ரா மாட்டி வச்சிருக்காப்லான்னு. இதில் வந்து மெயின் ஒரு சோர்ஸ் இருக்குது பார்த்துடுங்க. இது என்ன அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வெளியே வரட்டும். ஹோம் எங்கய்யா? எனக்கு இதில் சரியாக வந்து இது பண்ண தெரியாது பார்த்துடுங்க. இப்போ இதில் இருக்குது பார்த்தீங்களா டிரைவிங் ரெக்கார்டர்னு. இப்போ பாருங்கள், இது வந்து கேமரா ஆனில் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், கேமரா ஆனில் இருக்குது பாருங்கள். இங்கே கேமரா ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் கேமரா இருக்குங்க. அதுதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. என்ன இருக்குது, என்ன இருக்குது? ஏப்பா எங்கே தேடுறேன்? என்ன இருக்குது பாருங்க. நம்மளுடைய வண்டியில் 24 மணி நேரம் நம்ம வண்டி ஓட்டினாலும் நம்மளை கேமராவில் கண்காணிச்சிக்கிட்டே இருக்கும் இந்த கேமரா. ஏதாவது நமக்கு சேஃப்டி இல்லாமல் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை ரெக்கார்ட் பண்ணி நம்ம காட்டுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பின்னாடியும் இருக்கு பாருங்க. என்ன இருக்கா கேமரா? இந்த ரெண்டு போதுங்க, நின்று பேசும்டா சாமிங்கிற மாதிரி இருக்கு. சரியான ஒரு எனக்கு ஒரு ஹெல்ப் இந்த மாதிரி இந்த ரெண்டுமே கேமரா வச்சிருக்கிறது. நம்ம இப்போ நம்மளுடைய ஃபுட்டேஜ் வந்து ஒரு சில நேரம் சரியான ஒரு ரிஸ்க்கான டைமில் நம்ம எடுக்க முடியல, ஆன் பண்ண முடியல, மழை டைமில் வந்து ஃபுட்டேஜ் எடுக்க முடியல அப்படின்னா அந்த ரெண்டு கேமரா போதும்ல, அதுலேருந்து ஃபுட்டேஜ் எடுத்துக்கலாம்ல. இதில் வந்து மெமரி கார்டு இருக்கும். இதுலேருந்து நம்ம வந்து அதை ஃபுட்டேஜை மாற்றிக்கலாம் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் நக்கிள் கார்டு போட்டிருக்காப்புல, நல்ல ஒரு டிசைனான பிஎம்டபிள்யூக்கே உண்டான ஒரு நக்கிள் கார்டு. அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் கிடையாது. லைட்டிங்குமே நல்லா இருக்குங்க. லைட்டிங்லாம் நான் நைட்டு காட்டுறேன் உங்களுக்கு, சூப்பராகவே இருக்குது. அப்புறம் இந்த 360 கேமரா வைக்கிறதுக்காக இங்கே ஒரு ஹோல்ட்ரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் சார்ஜிங் பாயிண்ட் வந்து பிஎம்டபிள்யூவில் வராது. ஆனால் அண்ணன் தனியாக சார்ஜிங் பாயிண்ட் சூப்பராக வச்சுருக்காப்புல. ஆஃப் பண்ணி வச்சுருவோம். So charging point double USB port போடலாங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நமக்கு வந்து 360 வச்சு நல்ல நீளமாக உயரமாக வச்சு பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி 360 மவுண்ட் ஒன்று, இந்த பக்கமும் 360 மவுண்ட்டு. எப்பா எத்தனை மவுண்ட்டு! பேக்கில் ரெண்டு, ஃப்ரண்ட்டில் ஒன்று. அப்புறம் டாப் பாக்ஸ் வந்து ஜேபி ரேசிங்கோடது. இது அவரோட பெட்டி. நம்ம பெட்டி வந்து வேறு மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த ரெண்டு பெட்டி மட்டும் என்னோட பெட்டி ஆரஞ்சு கேண்டி. இதில் துணி வச்சுருக்கேன், இதில் எக்ஸ்ட்ரா ஜாமான்லாம் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு பெட்டி ஒரு டாப் பாக்ஸ், இந்த மூணுமே என்னோடது போதும். மச்சம் எல்லாமே அங்கே போயிடும். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது டேங்க், இது என்னது பெட்ரோல் டேங்க் வச்சிருக்காரு, கேன் வச்சிருக்காப்புல. அதையுமே வந்து இதில் ஃபிட் பண்ணி வச்சிருக்காப்புல, இந்த பாக்ஸோட ஃபிட் பண்ணி வச்சிருக்காப்புல. அதை நான் அப்புறமா காட்டுறேன். ஐயோ ஐயோ, உங்களுக்கு விவரித்து சொல்லும் போதே நான் எக்ஸைட்டட் ஆகிறேனே. அவ்வளோ சூப்பராக சந்தோஷப்படுற அளவுக்கு இருக்குது வண்டியில். அவ்வளோ ஜாமான டூரிங் செட்டப்போடு வச்ச ஒரு BMW வண்டியில் நம்ம இந்த வாட்டி லடாக் போக போகிறோம். அதை நினச்சி நினச்சி பார்க்கும்போது அப்படி சந்தோஷமாக இருக்குது. நம்ம KRF யாருக்காவது சந்தோஷமாக இருந்துச்சுன்னா கீழே ஹாப்பி காயல் ப்ரோ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. என்ன நானும் சந்தோஷப்பட்டுக்கிடுவேன். ஏன்னா நம்ம காயல் ஃபேமிலிக்காக நான் வந்து நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் இந்த லடாக் ரைடில் நல்ல ஒரு ப்ரீமியமான பைக்கில் நம்ம லடாக் ரைடை கொண்டு கூட்டு போக போகிறோம், உங்களை காட்ட போகிறோம் அப்படிங்கும்போது நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. சரியா, அவ்வளோதாங்க, நம்ம கிளம்ப வேண்டியதான். இன்னும் சில மணி நேரங்களில், மணி இப்போ வந்து 3:15 ஆகுது. நான் வந்து ஒரு 5, 5:30க்கெல்லாம் நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பி கன்னியாகுமரிக்கு போக போகிறேன். அடுத்த அடுத்த வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் முழு வீடியோ பெரிய அளவில் எடுக்கிறதுக்கு எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது. மக்கள் எல்லாம் கவனிக்கணும் இல்லையா? நான் வேணால் தமிழ்நாட்டை தாண்டினதுக்கப்புறம் ஓரளவு நல்ல கான்ஸ்டண்ட்டாக வீடியோ எடுக்கிறேன். சரியா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த ஆண்டு நான் இங்கே எங்கெங்கே போகிறோம், எப்படி எப்படி கிளம்புறோம், யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறா அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இங்கேருந்து கன்னியாகுமரிக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் கன்னியாகுமரியிலேருந்து சென்ட் ஆஃப். நம்ம நண்பர்கள்லாம் ஒரு சில பேரை வர சொல்லியிருக்கேன். ஐயா வாங்க ஐயா, நானும் லடாக் போகிறேன், அதுக்கு வந்து நீங்களும் என்னை சென்ட் ஆஃப் பண்ண வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓசூரில் நைட்டு ஸ்டே பண்ணுவோம். நான் நாலாங்கன்னு காலையில் நம்ம ஓசூர்லேருந்து பக்காவாக நமக்கு வந்து கோயம்புத்தூர், ஈரோடு, அதுக்கப்புறம் திருநெல்வேலி, பெங்களூரு, சென்னை, விழுப்புரம், அப்புறம் நமக்கு கர்நாடகாவில் மைசூர், அப்புறம் அதுக்கப்புறம் இங்கே மங்களூர்லேருந்து ஒரு அண்ணன் வராப்புல. எல்லாரும் சேர்ந்து பெங்களூரில் வந்து ஜாயின் பண்ணி, அதாவது ஓசூரில் ஜாயின் பண்ணி ஓசூர்லேருந்து நாங்கள் பக்காவாக எல்லாம் டீமாக அப்படியே நார்த்தை நோக்கி கிளம்ப போகிறோம் பாருங்க. இதில் வந்து ஒரு கார் வருது, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு கார் கூட வருது. அதுதான் செந்தில் அண்ணன். இந்த நமக்கு BMW bike கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்க தான் நம்ம காரில் வராங்க. ஸோ அதனால நல்ல சேஃப்டி. இந்த வாட்டி லடாக் ரைட் டோட்டலாக வித்தியாசமாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஏதோ நினப்பில் என்ன இப்போ நடக்க போகுதுன்னே தெரியாமல் 50,000 லக்கேஜ் நான் தூக்கிட்டு போனேன். ரெண்டாவது வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுதுன்னே தெரிஞ்சே மரண கிணறு மாதிரி வண்டியை நான் ஸ்டாப்பாக ஓட்டி நாலே நாளில் உம்லிங்கில் போய் சேர்ந்தேன். ஆனால் இந்த வாட்டி பக்கா பிளானு, 3 மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி லக்கேஜ் எல்லாம் சேர்த்து நம்ம நண்பர்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ரைடிங் கியர்ஸு அது இது லொட்டு லொசுக்குன்னு ஏகப்பட்ட ஐட்டம் வாங்கி கொடுத்து, அதுக்கப்புறம் அந்த ஐட்டத்தை எல்லாத்தையுமே அவங்கள போட வச்சு அவங்கள கூட்டிகிட்டு போய் ஒரு ஸ்பெஷல் ரைடு ஏற்காடுக்கு கூட்டு போய் அவங்கள ஏற்காடில் வச்சு அவங்க கூட மீட்டிங் நடத்தி திருப்பி இன்னைக்கு நாங்கள் ஃபைனலாக கிளம்ப போகிறோம். மிக்க மகிழ்ச்சிங்க. இந்த வீடியோ வந்து எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது, பார்க்குறவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய லடாக் 2024 உடைய வீடியோலாம் வெறித்தனமாக வந்துகிட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம கன்னியாகுமரியிலேருந்து லடாக் போகிற வீடியோவில் சந்திப்போம். சூப்பர். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணிருங்க. போயிட்டு வரேன், கிளம்புறேன் கிளம்புறேன்.